கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். ஜூன் 9ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரை உள்ள வார ராசி பலன்களை தான் இப்போ பார்க்க போகிறோம். அதில் ரொம்ப முக்கியமான கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு, புதன், சூரியன் எல்லாமே காலபுருஷனுக்கு 2ஆம் வீட்டில் உட்காந்துருக்கிறது. இந்த வாரத்துடைய இறுதி பகுதிகள்னு சொல்லக்கூடிய 13ஆம் தேதி சுக்கிரன் தன்னுடைய வீட்டிலிருந்து கிளம்பி புதனுடைய வீடுன்னு சொல்லக்கூடிய மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறது. ஸோ இந்த ஒரு சுக்கிர பெயர்ச்சி எந்த விதமான லாபங்களை இந்த வாரத்திலேருந்து அழிக்க போகிறது அப்படிங்கிறது நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதில் என்னென்னா 13ஆம் தேதி இந்த ஒரு பெயர்ச்சி நடக்கிறது. 14ஆம் தேதி அதே ஸ்டேட்டஸ் தான். 15ஆம் தேதி பார்த்திங்கன்னா சூரியன் புதன் இரண்டும் புதனுடைய வீடுன்னு சொல்லக்கூடிய தன்னுடைய வீட்டுக்கு புதன் பெயர்ச்சி அடைகிறது. ஸோ புதன் சூரியன் ரெண்டும் சேரும் பொழுது புதாதித்ய யோகம் பெறுகிறது. ஆனால் இந்த வாரத்துடைய மெயின் சங்க் ஆஃப் என்ன சொல்கிறது சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய கிரகம்ங்கிறது சுக்கிரன் தான். ஸோ சுக்கிரன் 3ஆம் இடத்துக்கு போவதுங்கிறது மீடியா தொழிலை குறிக்கும், ஓடிடி தொழிலை குறிக்கும், விற்பனை சம்பந்தப்பட்ட தொழிலை குறிக்கும், வண்டி வாகனங்கள் சம்பந்தப்பட்டது, இன்டீரியர் டெக்கரேஷன் சம்பந்தப்பட்டது, ஆடம்பரமான விஷயங்கள் சம்பந்தப்பட்டது, பெண்கள் சம்பந்தப்பட்டது, அணிகலன்கள் சம்பந்தப்பட்டது, விலை உயர்ந்த ஆக்சசரிஸ் சம்பந்தப்பட்டது. இது எல்லாமே சுக்கிரனை குறிக்கும். அது 3ஆம் இடத்துக்கு புதனுடைய வீட்டில் சுக்கிரனுடைய சம்மந்தப்படுகிறதுனால பொதுவாகவே பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு சூப்பராக இருக்கும். மற்ற இந்த நான் சொல்லக்கூடிய எல்லா கேட்டகரியுமே வளர்ச்சி, ரெட்டிப்பு லாபத்தை கொடுக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படுகிறது. இப்போ ஒரு ஒரு ராசி அல்லது ஒரு ஒரு லக்னத்துக்காரங்களுக்கும் இந்த வாரம் எந்தெந்த மாதிரி நல்ல விஷயம் நடக்க போகிறதுன்னு பார்க்கலாம்.
மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியமான வீடு, மனை, வாகனங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் விற்க முடியவில்லை என்றால் இப்பொழுது விற்பதற்கான அருமையான சாத்தியக்கூறுகள் ஏற்படுகிறது. எந்த விஷயத்தையுமே உங்களால் இதை செய்ய முடியாதுங்கிற கான்செப்டே இருக்காமல் அருமையாக உங்களால் செய்து முடிக்க முடியும். ரெண்டாவது, பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சிக்கல்கள் எது இருந்தாலும் அந்த சிக்கல்கள் நிவர்த்தி ஆகக்கூடிய அருமையான காலகட்டம். இளைய சகோதரன் சகோதரிகளுடைய வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்ததுன்னா நிவர்த்தி ஆகும். புதுசாக வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய பிராப்தம், முக்கியமான செய்தி, இன்டர்வியூ இதெல்லாம் நீங்கள் முடிக்கக்கூடிய பிராப்தம். நிறைய பேர் புது ஆக்சசரிஸ், மொபைல் ஃபோன் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வாங்குவீங்க. ரொம்ப அற்புதமான ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்கப்படுது. ஸோ சந்தோஷம்னு பார்த்தோம்னா 100%, பொருளாதார ஏற்றமும் 100%. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்தவர்களுக்கு உங்கள் லக்னம், உங்கள் ராசி உங்கள் வீட்டிலிருந்து கிளம்பி இரண்டாம் இடம்ங்கிறது தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சுக்கிரன் போய் உட்காந்துருக்கிறது. அது காலபுருஷனுக்கு மூன்றாம் வீடாக இருக்கிறதுனால கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு செலவுகள் செய்வீர்கள், பயணங்களுக்கு செலவுகள் செய்வீர்கள். ஒரு சின்ன ஒரு சந்தோஷத்திற்காக, ஆடம்பரத்திற்காக செலவுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள், சாத்தியக்கூறுகள் ஏற்படும். ரெண்டாவது, நிறைய பேருக்கு ஆன்லைன் மூலியமாக பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. சில பேர் உங்களுக்கு வர வேண்டிய பாக்கிகள் யாராவது ஆன்லைனில் உங்களுக்கு அனுப்பிச்சி விடுவாங்க. நிறைய பேருக்கு பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட ஏற்றம் ஏற்படக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம். ஸோ இந்த ஒரு டைமிங்கில் பொதுவாகவே எந்த விஷயத்தை நீங்கள் முடிக்கணும், நடக்கணும்னு இருந்தீங்களோ அது பேச்சினால் அருமையான விஷயம். குடும்பத்தில் சுவாரஸ்யமான கருத்துக்கள், சந்தோஷமான கருத்துக்கள், கவிதை பேச்சு, புலவர் மாதிரி பேசுகிறது, இதெல்லாம் இந்த ஜாதகத்தின் பிரகாரம் இந்த ஒரு ரிஷபத்து லக்னத்தில் பெறக்கூடிய நபர்களுக்கு நல்லாயிருக்கும். நிறைய பேருக்கு தனப்பிராப்தம் அதிகமாக ஏற்படும். ஸோ இந்த காலகட்டங்களுக்கு உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தியாகும். நிறைய பேருக்கு பொன் பொருள் ஆபரணங்கள் சம்மந்தப்பட்ட சேர்க்கை ஏற்படக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம். ஸோ ஃபேமிலிக்குள்ளே கண்டிப்பாக சந்தோஷம் மிக மிக அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள். செட்டில்மெண்ட் டீடு, அக்ரிமெண்ட் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் முடிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்கப்படுது. ஸோ சந்தோஷம் அப்படின்னா 90, பொருளாதார ஏற்றம் அதிகம் 150. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மாரியம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயஸ்தானத்தில் சுக்கிரன் உட்கார்ந்திருக்கும் பொழுது பொதுவாகவே பெண்களுக்கு அதிக விரயம், பெண்களுக்கு மன உளைச்சல், பெண்களுக்கு கொஞ்சம் அதாவது அலைச்சல் ப்ளஸ் உடம்பு பாதிப்பு, ஒரு விதமான வலி வேதனைகள்லாம் பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. பட் இப்போ லக்னத்துக்கு சுக்கிரன் வரப்போகிறார், உங்கள் ராசிக்கு சுக்கிரன் வரப்போகிறார். புதனுடைய வீட்டில் சுக்கிரனுங்கிறது அழகைக்கு வந்து அதிகரிக்கும். யாராக இருந்தாலும் சரி நல்ல விஷயங்களுக்கு செலவுகள் பண்ணுவீங்க. சந்தோஷமான விஷயங்கள், பிரயாணங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், தெய்வ காரியங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், மன வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நிறைய ஆடம்பரமான விஷயங்கள் வாங்கக்கூடிய பிராப்தம், அழகு சாதன பொருட்களை இன்வெஸ்ட் பண்ணுறது, பெரிய பெரிய கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இன்வெஸ்ட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களில் கண்டிப்பாக நீங்கள் செய்யக்கூடிய சாத்தியக்கூறுகள் ஏற்படுறது. ஸோ பொதுவாகவே இந்த ஒரு நிலைமைகளில் உங்களுடைய வாழ்க்கையில் கூடிய கஷ்டங்கள் நிவர்த்தி ஆகும். சுக்கிரன் பேசிக்கலாக லக்னத்துக்கு வரும்பொழுது, ராசிக்கு வரும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக உடம்பு பாதிப்புகள் நிவர்த்தி ஆகும். பார்க்கறதுக்கு ரொம்ப புத்துணர்ச்சியாக இருப்பீங்க. பல பலான் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரத்துலேருந்து நிறைய இருக்குது. அதனால் பொதுவாகவே கடன்லாம் தீரும். நிறைய பேருக்கு வெளியூர் வெளிநாடு பிரயாணம், நிறைய பேருக்கு உடம்பு பாதிப்புகள் நிவர்த்தி ஆகிறது, நிறைய பேருக்கு மன வாழ்க்கை சிறந்து விளங்குறது, இந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். ஸோ சந்தோஷம் அப்படிங்கிறது 75, பொருளாதார ஏற்றம் 200. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மன்னார்குடி ராஜகோபால சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயஸ்தானத்தில் சுக்கிரன் உட்கார்ந்துருக்கார். புதனுடைய வீட்டில் சுக்கிரனுங்கும் பொழுது நிறைய அலைச்சல்கள், தேவையற்ற கசப்புகள், மனக்கசப்புகள், சிக்கல்கள், ஃபேமிலிக்குள்ளே தேவையில்லாத மற்றவங்களுடைய இடையூறுகள். ஆனால் நிறைய பேர் ஃபேமிலியோட ட்ரிப்பு போயிட்டு வருவீங்க. சந்தோஷமான பயணங்கள், தீர்த்த யாத்திரைகள், ஆன்மீக பயணங்கள், பலவிதமான சந்தோஷமான விஷயங்களுக்கு நீங்கள் பயணம் செய்யக்கூடிய சாத்தியக்கூறுகள் மிக மிக அதிகம். அதில் புதனுடைய வீட்டில் சுக்கிரன் கனெக்ட் ஆகும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக பஸ் மாற்றுறது, வண்டி வாகனங்கள் மாற்றுறது, அதில் மெயின்டெனன்ஸ் செலவுகள் செய்கிறது, நிறைய பேருக்கு தொண்டை பிரச்சனை வந்து சால்வ் ஆகிறது, இளைய சகோதரன் சகோதரிகளுக்கு உங்களால் நான் தான தர்மத்தை முடிஞ்ச அளவுக்கு நல்ல விஷயங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள், இந்த மாதிரி பல விஷயங்கள் உங்களுக்கு நல்லது நடக்கும். அதனால் எந்த விஷயத்தையுமே பொறுமையாக ஹேண்டில் பண்ணும்பொழுது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். பலவிதமான பக்குவமான விஷயங்களை உங்களால் செயல்படுத்த முடியக்கூடிய அற்புதமான ஒரு டைமிங். ஸோ நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அரங்கநாதன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். சந்தோஷம்னு சொல்லும் பொழுது 90, பொருளாதார ஏற்றம் பார்க்கும் பொழுது 80. அரங்கநாதன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லாமே டபுள் ஆக்ஷன் பெனிஃபிட், எல்லாமே டபுள் டபுள் லாபம். ஏன்னா புதன் வீட்டில் சுக்கிரன் காலபுருஷனுக்கு 3ஆம் வீடு, சிம்ம ராசி அல்லது லக்னத்தில் பார்க்கும்போது 11ஆம் வீடுனா புது வீடு, புது நிலம், இடமாற்றம், தொழில் மாற்றம், வீடு மாற்றம், பயணம், மன மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆசைகள் நிறைவேறது, மிகப்பெரிய லாபத்தை கொடுக்கறது. நிறைய டீல்லாம் க்ளோஸ் பண்ணுவீங்க. நிறைய பேருக்கு பெரிய பணம் வரும். எதிர்பார்க்கக்கூடிய நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். நீங்கள் எந்த விஷயம் எனக்கு நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயம் கண்டிப்பாக இந்த ஒரு வாரத்துலேருந்து நடக்க ஆரம்பிச்சிடும். ஸோ பெரிய ஒரு சந்தோஷத்தை அள்ளித்தரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகிறது அப்படிங்கிறது தான் உண்மை. பொறுமையாக எந்த காரியத்தையும் நீங்கள் சாதிக்கக்கூடிய அருமையான ஒரு டைமிங். மெயினாக பெண்களுக்கு தான் ரொம்ப சூப்பராக இருக்குது. பெரியவங்க மூலியமாக ஒரு நிறைய நல்ல விஷயம் நடக்கும். நிறைய பேர் உங்கள் அப்பாவுடைய கிஃப்டாக வண்டி கொடுப்பாங்க. பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம். ஸோ பேசிக்கலி நீங்கள் சந்தோஷம்னு உங்களுக்கு பார்த்தோன்னா ஆல்மோஸ்ட் 95% இருக்குது. பொருளாதார ஏற்றம் பார்க்கும் பொழுது 100%. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உங்கள் இஷ்ட தேவதையை நீங்கள் வழிபாடு செய்வது ஏற்றத்தை கொடுக்கும்.
கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொழில் ஸ்தானம் 10ஆம் இடம் ஃபுல் ஆக்டிவில் இருக்கனால வண்டி வாகனங்கள் சம்மந்தப்பட்ட வேலைகள் தொழில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு சூப்பராக இருக்கும். பேச்சு சம்மந்தப்பட்ட தொழில் இருக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். மீடியா சம்மந்தப்பட்ட துறைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பொதுவாக நல்லாயிருக்கும். மாமியாரோட உடல்நிலைகளில் பாதிப்பு இருந்ததுன்னா சரியாக போயிடும். அவங்களுடைய ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு மேன்மை அடையக்கூடிய அற்புதமான ஒரு காலப்பிரமாணம். தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய குடைச்சல்கள் நிவர்த்தி ஆகும். இடமாற்றம், தொழில் மாற்றம், பயணங்கள் இதெல்லாம் மிகுந்த ஒரு காலகட்டத்தில் நீங்கள் இருக்கீங்கன்னு சொல்லலாம். கொஞ்சம் பொறுமையாக எந்த விஷயத்தையும் நீங்கள் அணுகும் பொழுது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். இந்த வாரம் முழுக்க முழுக்க பயங்கரமான சக்ஸஸ். பணப்புழக்கம் தாராளமாக இருக்கும். ஒரு இடத்துல வேலை கிடைக்காம கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு அருமையான வேலை கிடைக்கும். எதுவாக இருந்தாலும் உங்களால் செய்ய முடியுங்கிற சாமர்த்தியம் அதிகரிக்கும். பேசிக்கலாக காசு பணத்துக்கு பிரச்சனை இல்லாத வாழ்க்கை. திருப்தி மட்டும் இருக்காது. சந்தோஷம் அப்படிங்கிறது 60, பொருளாதார ஏற்றம் 90, 100ன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மாரியம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு காதல் கைகூடும். மன வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அண்டர்ஸ்டாண்டிங் பிரம்மாண்டமாக இருக்கும். எதுலேயுமே சரி சாமர்த்தியமாக உங்களால் ஒரு விஷயத்தை செய்ய முடியுமான்னு கேட்டால் எஸ் செய்ய முடியும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை பிறக்கும். 9ஆம் இடம் பாக்யஸ்தானம் ஃபுல் ஆக்டிவாக இருக்கனால வெளிநாடு பிரயாணம், வெளியூர் பிரயாணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சக்ஸஸை கொடுக்கும். மிகப்பெரிய மேன்மையை அளிக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். தெய்வ அனுகிரகம் சூப்பராக இருக்கிறது. எதையுமே உங்களால் சாதிக்க முடியுங்கிற ஒரு நம்பிக்கை உருவாகும். எந்த ஒரு மனக்குழப்பமும் இருக்காது. நிறைய பேர் தீர்த்த க்ஷேத்திரங்களுக்கு போயிட்டு வருவீங்க. நிறைய பேர் கிருஷ்ணர் கோவிலுக்கு போயிட்டு வருவீங்க, அம்மன் கோவிலுக்கு போயிட்டு வருவீங்க. தூரமான பிரயாணம், பூர்வீக சொத்துக்கள், பூர்வீகம் சம்மந்தப்பட்ட எதுவாக இருந்தாலும் நல்லபடியாக நடக்கும். மெயினாக பித்ருக்களுடைய அனுகிரகம், தெய்வ அனுகிரகம் சூப்பராக இருக்குது. நிறைய பேருக்கு நல்ல செய்திகள் எல்லாமே இந்த வாரத்துலேருந்து வர ஆரம்பிச்சு. ஒரு நல்ல விஷயம் நடக்க மாட்டேங்குது சார், இருக்கிற பிரச்சனை பயங்கரமான பிரச்சனை, ஒரு பெண்ணுனால பிரச்சனைன்னு நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. லாஸ்ட் 1.5 மாதத்தில் ஒரு பெண்ணு மூலியமாக பிரச்சனை, மறைமுகமான இடத்துல பிரச்சனை. அந்த பிரச்சனைகள் எல்லாமே தீரக்கூடிய ஒரு பெரிய ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம். ஸோ பேசிக்கலி சந்தோஷம் அப்படின்னு பார்த்தா 150. பொருளாதார ஏற்றம் பார்க்கணுன்னா 200. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ரங்கநாயகி தாயார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் அற்புதமான நாள் சொல்லலாம். இந்த வாரமே சூப்பர். ஏன்னா 8ஆம் இடத்துல சுக்கிரன் போய் உட்காந்துருக்காரு, புதனுடைய வீடு. திடீர் பண லாபங்கள் நிறையா கொடுக்கும். வண்டி வாகனங்களில் ரொம்ப கவனமாக போகணும். வீட்டில் கண்ணாடி, கண்ணுக்கு போடக்கூடிய கண்ணாடியாக இருந்தாலும் சரி, முகம் பார்க்கக்கூடிய கண்ணாடி இருந்தாலும் ரொம்ப கவனமாக இருக்கணும். வந்து மறைமுகமான பிரச்சனைகள் வந்து சால்வ் ஆகும் நிறைய பேருக்கு. திடீர் தனலாபங்கள் கொடுக்கும். இன்சூரன்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், டேக்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கரெக்டாக ஃபைல் பண்ணிடுங்க. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்கும். திடீரென்று நிறைய நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிலாம் உங்களை தேடி வரக்கூடிய அற்புதமான ஒரு காலப்பிரமாணம். முக்கியமான முடிவுகள், முக்கியமான விஷயங்கள் எது நடக்காமல் இருக்கிறது அப்படின்னு நினச்சிருக்கீங்களோ அது எல்லாமே நடக்கும்.
நிறைய சந்தோஷமான விஷயங்கள் மிக அதிகமாக நடக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படுகிறது. தெய்வ அனுகூலம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதனால் ரொம்ப முயற்சி செய்து எல்லா விஷயத்தையும் செய்ய வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். அதனால் கொஞ்சம் உடம்பை மட்டும் கவனமாக பார்த்துக்குங்க. தொண்டை சம்மந்தப்பட்டது, தொண்டை எரிச்சல், தொண்டை கட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படும். கொஞ்சம் கவனம் தேவை. பிளட் சுகர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஹேண்டில் பண்ணுறவங்க கவனம் இருங்க. எதிர்பாராத லாபங்கள் கொடுக்கக்கூடிய அற்புதமான வாரம். ஸோ சந்தோஷம் அப்படிங்கிறது 70, பொருளாதார ஏற்றம் 150. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சப்த கன்னிகை வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். தனுசு ராசியில் தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த வாரத்தில் ரொம்ப முக்கியமான விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 7ஆம் இடம் அப்படிங்கிறது கலத்தரஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த 7ஆம் இடத்துல சுக்கிரன் வந்து உட்காரும் பொழுது வாழ்க்கை துணையோடைய லாபத்தை பார்ப்பீர்கள். வாழ்க்கை துணைக்கு டபுள் டபுளாக எல்லாமே சக்ஸஸ் கொடுக்கும். நிறைய பேருக்கு வாழ்க்கை துணை அமையும். வியாபாரத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்லாயிருக்கும். டெலிகம்யூனிகேஷன், ப்ரெஸ்ஸு, பிரிண்ட்டு, மீடியா இந்த மாதிரி தொடர்புகள், மார்க்கெட்டிங் சம்மந்தப்பட்ட உத்தியோகிகள், உணவு சம்மந்தப்பட்ட உத்தியோகிகளுக்கு பிரம்மாண்டமாக இருக்கும். எல்லாத்துலேயுமே உங்களால் ரொம்ப ஈஸியாக செயல்படுத்த முடியும். எந்த விஷயத்தையுமே இது முடியாதுங்கிற மாதிரி ஒரு கான்செப்டே வராது. எல்லாமே உங்களால் சக்ஸஸ் கொடுக்கும். நிறைய மரியாதை கிடைக்கும். ஸோ வாழ்க்கை துணையோட ஒரு பெரிய சந்தோஷத்தை காணக்கூடிய அருமையான ஒரு காலகட்டம். ஸோ நீங்கள் எது பிளான் பண்ணாலும் சரி, அது பெரிய சக்ஸஸ் கொடுக்கும். மன மகிழ்ச்சி உண்டு. இரண்டாம் குழந்தை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய, சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம். ஸோ என்னதான் நீங்கள் வந்து இது நடக்கலை அப்படின்னு ஃபீல் பண்ணாலும் அது நடந்து முடிஞ்சிடும். தேவையில்லாத கற்பனைகள் அதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா நிறைய பேருக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி தேடி வரும். அற்புதமாக இருக்கும். இந்த ஒரு வாரம் முழுக்க முழுக்க சூப்பராக இருக்குது. நிறைய பேருக்கு காமெடி என்னென்னா, ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, இஷ்ட தேவதையை வந்து நீங்கள் வழிபாடு பண்ணுங்கன்னு சொன்னால், ஒருத்தர் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாரு, என்னோடய இஷ்ட தேவதை தமன்னா பாட்டியா சார், நான் வழிபடலாமான்னு கேட்குறாங்க. நான் எவ்வளோ சீரியஸான விஷயத்தை வந்து சொல்லிகிட்டு இருக்கேன். கடவுள் பேரை அந்த ராசி அந்த லக்னத்துக்கு கரெக்டான மாதிரி சொல்லிகிட்டு இருக்கேன். தமன்னா பாட்டியாவான்னு கேட்குறாங்க. எனக்கு சிரிக்கிறதா இல்லை இவ்வளோ கூட மனுஷனுங்க புரியாத நிலைமையில் இருக்காங்களான்னு தெரியலை. கேட்குறது வந்து ஒரு கிராமத்துலேருந்து ஒரு மனுஷன் கேட்டார் என்ன, அதனால் எதுவுமே பேச முடியலனால சிரிச்சுட்டு விட்டுட்டேன். அதனால் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையை நீங்கள் வழிபாடு செய்யுங்க, நல்லா இருங்க. சந்தோஷம் அப்படிங்கிறது 200%. பொருளாதார மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வயிறு, அடிவயிறு, உஷ்ணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கவனமாக இருக்கணும். வியாபாரத்தில் இருக்கிறதோட இன்னொரு இடத்துல அதாவது மற்றவங்களுக்கு நம்ம வேலை செஞ்சுன்னு இருக்கோம்னு வைங்க, அவளுக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். வேலைக்கு செல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த ஒரு வாரத்தில் வந்து பெரிய ப்ரமோஷன், பெரிய பொறுப்புலாம் வந்து சேரும். பயங்கரமான ஹார்ட் ஒர்க் பண்ணுவீங்க, ஹார்ட் ஒர்க்கான ரிசல்ட் கிடைக்கும். எல்லாத்துலேயுமே பெரிய சக்ஸஸ், பெரிய மேன்மை கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு வாழ்க்கை.
எதுவாக இருந்தாலும் சரி உங்களால் செயல்படுத்த முடியும், ஜெயிக்க முடியுங்கிற தன்னம்பிக்கை ஏற்படும். அதுவும் பெண்கள் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பீங்க. யாராக இருந்தாலும் எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய பர்ஃபெக்ஷனை மெயின்டைன் பண்ண ஒரு கிளாஸில் இருக்கணும்னு எதிர்பார்ப்பீங்க. உடம்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சற்று கவனம் காட்டக்கூடிய ஒரு காலகட்டம். முழு மூச்சோட ஒரு விஷயத்துக்கு இறங்கி அதை செயல்படுத்துவீங்க. கோபதாபங்களை தவிர்ப்பது கண்டிப்பாக நல்லது. ஆண்கள் பெண்களை விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். பெண்கள் அதிகார தோரணையை மற்றவங்க மேலே காட்டக்கூடாது. லோன் வாங்கி ஒரு விஷயத்தை கண்டிப்பாக பண்ணுவீங்க. வண்டிக்காக லோன் வாங்கலாம், எக்ஸ்பேன்ஷனுக்காக லோன் வாங்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒன்றுக்கு லோன் வாங்குவீங்க, சக்ஸஸ் கொடுக்கும். வேலையில் ஒரு பெண் உங்களுக்கு எதிரியாக இருப்பார்கள். அவங்கள ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணி போங்க. கொஞ்சம் அதாவது பிரச்சனை நீங்கள் தூண்டாமல் இருந்தீங்கன்னாவே மற்ற விஷயங்கள்லாம் செட் ஆகிடும். வேறு பெரிய பாதிப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது, நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தன்வந்திரி வழிபாடு பண்ணுங்கள். சந்தோஷம் அப்படிங்கிறது 80, பொருளாதார ஏற்றம்ங்கிறது 200. ஸ்ட்ராங்காக இருக்க பொருளாதாரம் தைரியமாக இருக்கலாம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய பேருக்கு காதல் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரத்திலேருந்து ஏற்படும். அதுபோல் கும்ப லக்னத்தில் பிறந்தீங்கன்னா 100% காதல் தான், அதில் டவுட்டே கிடையாது. விலை உயர்ந்த பொருட்கள்லாம் வாங்கக்கூடிய பிராப்தம் நிறைய பேருக்கு, வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய பிராப்தம் நிறைய பேருக்கு. மன வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். மன சந்தோஷம் மிக அதிகமாக இருக்கும். தேவையற்ற மனக்கசப்புகள் எல்லாமே நீங்கும், அகலும். உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்கும். ஆள் கொஞ்சம் மெலிப்பீங்க, அதாவது ஆள் கொஞ்சம் ஒல்லியாயிடுவீங்க. நிறைய பேருக்கு இந்த இது what you call கடன் ஒன்று தீரக்கூடிய வாய்ப்புகள், அது எலக்ட்ரானிக் சம்மந்தப்பட்ட கடனாக இருக்கலாம். மீடியா துறைகளில் பணிபுரியக்கூடிய கும்ப ராசி அல்லது கும்ப லக்னத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அற்புதமான வாய்ப்புகள் உங்களை தேடி வந்து கதவை தட்டும். எல்லாத்துலேயுமே சந்தோஷம், எல்லாத்துலேயுமே திருப்தி, பெரிய லாபத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு டைமிங். ஸோ மிகப்பெரிய சக்ஸஸை கொடுக்கும்னே சொல்லலாம். ஸோ சந்தோஷம் அப்படிங்கிறது 65, பொருளாதார ஏற்றம் 95. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உங்கள் வீட்டில் சோஃபா செட்டு வாங்குவீங்க, ஆடம்பரமான வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க. நிறைய பேர் எக்ஸசைஸ் எக்யூப்மெண்ட், ஜிம் எக்யூப்மெண்ட்டு இல்லை அந்த சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் வாங்கக்கூடிய பிராப்தம். விளையாட்டில் அதிகமான இன்ட்ரெஸ்ட், விளையாட்டு கேலி அதிலலாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். மனசு அப்படியே பயங்கரமான சந்தோஷம். ஒரு ட்ராவல் பண்ணுவீங்க, ஒரு பரிச்சயமான இடத்துக்கு போயிட்டு வருவீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய இடத்துக்குலாம் போயிட்டு வருவீங்க. உங்களால் என்ன செய்ய முடியும்னு நீங்கள் பிளான் பண்ணிங்கன்னா போதும், அதை செய்ய முடியும். அந்தளவுக்கு தீர்க்கமாக இருக்கிறது. ஒரு விஷயத்தில் வந்து இதுதான் பண்ணணும்னு முடிவே வேண்டியதில்லை, உங்களால் எல்லாத்தையும் பண்ண முடியுங்கிற தைரியம் உண்டாகும்.
ஸோ கிளாரிட்டிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கணும். அந்த கிளாரிட்டி எந்த இடத்துலையும் மிஸ் ஆகாமல் இருந்தால் போதும். இந்த ஒரு வாரத்தில் வந்து உங்களுக்கு நிறைய நிறைய பேர் வீடெல்லாம் கட்டுவீங்க. புதன் வீட்டில் சுக்கிரன்னா பொதுவாக ஜன்னல் ஓரத்தில் ஏதாவது மாற்றுறது, வீட்டுக்கு மேலே இருக்கக்கூடிய அப்பார்ட்மெண்ட்டில் ஏதாவது மாற்றுறது, வீட்டுக்கு மேலே கட்டுறது, இந்த மாதிரி இதங்கள்லாம் பண்ணுவீங்க. நிறைய சக்ஸஸ் கொடுக்கும், பயங்கரமான சந்தோஷத்தை கொடுக்கும். வங்கித்துறைகளில் பணிபுரியக்கூடிய நபர்களுக்கு சில பேருக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். அதே மாதிரி எழுத்தாளர்களுக்கு ஒரு பெருமையான விஷயம் நடக்கலாம். அதே மாதிரி யாரெல்லாம் வந்து ப்ரொடக்ஷன் லைனில் இருக்கீங்களோ அவங்களுக்கும் நல்லாயிருக்கும். யாரெல்லாம் எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன் நடத்தின்னு இருக்கீங்களோ அவங்களுக்கும் பிரம்மாண்டமாக இருக்கும். ஸோ எதை நீங்கள் பிளான் பண்ணாலும் சரி, பெரிய சக்ஸஸ், பெரிய ஒரு மேன்மை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம். ஸோ சந்தோஷம்னு பார்த்தோம்னா 90, பொருளாதார ஏற்றம் 200. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்தசயனன் பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை தரும். ஸோ இந்த வாரம் பேசிக்கலாக நிறைய பேருக்கு நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய பிராப்தம் தான் மிக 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 அதிகமாக இருக்கிறது. அதனால் இந்த ஒரு கோச்சார நிலைமை அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 40லேருந்து 50% மேலே நிறைய பேருக்கு நடக்குதுன்னு இருக்குது. அது அவங்களுடைய லக்னம் ராசியை பொறுத்து மாறும். ஸோ மோஸ்ட் ஆஃப் it உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ அனைவருக்கும் இந்த வாரத்துலேருந்து உங்களுக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்க, சந்தோஷமாக இருக்க, இந்த வாரத்தில் உங்கள் வாழ்க்கை மாற எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன் மங்களாணி பவன் த்ரோண குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தில பலன்கள், வார பலன்கள்.